Hi friends, welcome to Kurinji Jewels. சித்திரை வருடப்பிறப்புக்காக ஆஃபர் ப்ரைஸில் மேட் ஃபினிஷ் ஜுவல் கலெக்ஷன் பார்க்கலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லேயும் வரும். அதே மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது சித்திரை வருடப்பிறப்புக்காக மட்டும்தாங்க. சித்திரை வருடப்பிறப்பு வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்கும். இன்றைக்கி நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு நெக் செட்டு. அப்படியே ரியல் மேட் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரு ஷார்ட் நெக் செட்டு தாங்க இது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு செட்டு ரெண்டு செட்டு இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது இந்த செட்டு பார்த்திங்கன்னா ஒரு இயரிங்கோடு வந்துடுது. இந்த மாதிரி ஒரு ஸ்டட்டு வந்திருக்கு, லக்ஷ்மி அம்மன் ஸ்டட்டு. எப்பயுமே மேட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புஷ்பேக் பட்டனில் தான் வரும். சில சமயம் இந்த மாதிரி வளையத்தோடு வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரோப் கூட வரும். இந்த செட்டு ஏற்கனவே நம்ம ஃபோர் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சுக்கு போட்டிருந்தோம். இப்போ இது ஆஃபரில் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். இது எங்கேயுமே இந்த ரே இது எல்லாமே பார்த்திங்கன்னா அண்டர் காஸ்ட்டு தாங்க. இது நம்ம வாங்கின ரேட்டை விடவே ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் எல்லாமே ஒரு செட்டு ரெண்டு செட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக இந்த offer price கொடுத்துருக்கோம். அதுவும் சித்திரை வருடப்பிறப்புக்காக ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருக்கோம். வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா three fifty free shipping. Next one பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாகாஸ் டிசைனில் வரக்கூடிய மேட்டில் ஒரு நெக் செட்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா பேக்கில் உங்களுக்கு ரோப்போடு வரும். நீங்கள் செயின் வேணாலும் செயின் போட்டு கொடுக்க சொன்னாலும் நான் போட்டு கொடுத்துருவேன். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டில் இருக்கக்கூடிய அதே ஃபினிஷிங். ரொம்ப அழகான ஒரு செட்டு. இதுக்கு ஸ்டட்டு பாருங்கள், நல்ல ஒரு ஸ்டட்டு. இது உங்களுக்கு திருகாணி பார்த்திங்கன்னா புஷ்பேக் பட்டனில் தான் வரும். இந்த செட்டு நார்மல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி இந்த ரேஞ்ச் வரும். இப்போ நீங்கள் இதை சிக்ஸ் டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டுவெண்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குது. இந்த செட்டெல்லாம் திரும்ப ரீஸ்டாக் பண்ணாலும் இந்த ரேட்டுக்கு வராதுங்க, மிஸ் பண்ணாதீங்க. வேணுன்றவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. Six twenty free shipping. Six twenty free shipping. இதுக்கு பேக்கில் வந்து ரோப் வந்துடும். உங்களுக்கு செயின் வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி அம்மன் மல்டி ஸ்டோனில் வரக்கூடிய லக்ஷ்மி அம்மன். இதோட லென்த்து உங்களுக்கு நல்ல ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் இருக்குது. பேக்கில் வந்து இந்த மாதிரி வளையத்தோடே வந்திருக்கு. நல்லா நீங்கள் இறக்கி போடலாம். இதோட ஸ்டட்டு சிம்பிளான ஒரு ஸ்டட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நார்மல் ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் போட்டிருந்தது. இப்போ ஆஃபரில் டூ டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம் நீங்கள். இதில் ஒரு பீஸ் தாங்க இருக்குது, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷில் வரக்கூடிய க்ரீன் கலர் ஸ்டோன். நல்லா உங்களுக்கு கழுத்தை ஒட்டி போடுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இது. பேக்கில் இந்த மாதிரி ரோப்போடே வந்துடுது. இது உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். பேக்கில் ரோப்போடு வந்துடும். வேணுன்றவங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. Two fifty free shipping. இதிலே வந்து ரெட் ஸ்டோனும் இருக்குது, காமிக்க. நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரெட் ஸ்டோன் வந்துடுது. நல்ல ஒரு மேட் ஃபினிஷில் சிம்பிளான ஒரு நெக் செட்டு. இதுவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்திருக்குங்க. இது எல்லாமே க்ரீனில் ஒன்று இருக்குது, ரெட்டில் ஒன்று இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சித்திரை வருடப்பிறப்பு வரைக்குமே இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷில் வரக்கூடிய நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு இதில் ஒரு பீஸ் இருக்குதுங்க. இந்த மாதிரி ruby stone, full and full ruby ஸ்டோனில் வரக்கூடியது. ரெண்டு பக்கமும் பால் வந்து அதுக்கப்புறமா இந்த மாதிரி தசாவதாரம் பேட்டர்னில் செயின் கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து உங்களுக்கு வளையம் கொடுத்துருக்கிறதுனால நல்லா நீங்கள் இறக்கி போட்டுக்கலாம். இதோட பேக் சைடு வியூ பாருங்கள். கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோட வந்திருக்கு. இதோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இது கூட கொடுக்கக்கூடிய ஜிம்கா தான். நல்ல பெரிய சைஸ் நயன்தாரா ஜிம்கா இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்ல பெரிய சைஸ் ஜிம்கா. இந்த ஜிம்கா போட்டு ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஒரு காட்டன் சாரீ வியர் பண்ணி இந்த செட்டு போட்டாலே உங்களுக்கு அவ்வளோ லுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இப்போ இது ஆஃபர் ப்ரைஸில். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த ரேட்டு. இப்போ ஆஃபர் ப்ரைஸில் four double nine free shipping. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Four double nine free shipping. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். ஏன்னா டாலரோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அம்மன் உருவம், கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்குது. மல்டி ஸ்டோனில் டாலர் வந்திருக்கு. நல்ல கொஞ்சம் பெரிய சைஸ் டாலர். இதுக்கு வந்து ரெண்டு லேயரில் பால் டைப் செயின் வந்திருக்குங்க. இதோட லென்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். பேக்கில் இந்த மாதிரி ரோப் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஜிம்காவோடே வந்துடும். இந்த மாதிரி அழகான ஒரு ஜிம்கா. இதோட நார்மல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இப்போ ஆஃபரில் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இது திரும்ப ரீஸ்டாக் பண்ணும்போது இந்த ரேட்டுக்கு வராதுங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் போட்டது இப்போ ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் போட்டிருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா அம்மன் உருவம் எதுவுமே இல்லாமல் ப்ளைனான ஒரு செட்டு. இதுவும் மல்டி ஸ்டோனில் வந்திருக்கு. இதுவும் உங்களுக்கு ரெண்டு லைனில் பால் டைப் செயின் வந்திருக்கு. இதுக்கும் இந்த மாதிரி ஒரு ஜிம்கா வந்துடும்.
இதோட ப்ரைஸும் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து three line ball type chain. உங்களுக்கு பாதி வரைக்கும் த்ரீ லைனில் வரும். அதுக்கப்புறம் ஒரு லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து ரெண்டு லைனாக பால் பிரியும். பேக்கில் இந்த மாதிரி ரோப்போடே வந்துடும் உங்களுக்கு. இதோட லென்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் உள்ளது. இதுக்கு இந்த மாதிரி அழகான ஒரு ஜிம்காவும் வந்துடும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா நம்ம ஃபோர் டபுள் நைன் போட்டிருந்தோம். இப்போ ஃபோர் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோங்க. இது இது எல்லாமே அண்டர் காஸ்ட்டுக்கு தாங்க சேல் பண்ணிகிட்ருக்கு. ஏன்னா இதில் எல்லாமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இருக்கிறதுனால இது ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குது. திரும்ப இதை ரீஸ்டாக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்காது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி அம்மன் உருவமில் பால் டைப் செயின். இந்த கோல்டு ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா நம்ம ஜிஆர்டியில் மேட் கோல்டு எடுப்போம் இல்லைங்களா, அதே கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பீஸ் தாங்க இருக்குது இதில். ஆனால் வந்து கிராண்டான ஒரு நெக் செட்டு. இப்போ ப்ரைடு பிரைட் மேட் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். நல்லா நீங்கள் சில்க் சாரியோடு வேர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் இது. இதோட டீட்டெயில் பாருங்கள். நல்ல ஒரு மேட் கோல்டில் வரக்கூடியது. கிருஷ்ணன் ராதா இருக்கிற மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல கெட்டி டைப்பு. நீங்கள் இதை பட்டு சாரியோடு வேர் பண்ணும்போது ஒரு ப்ளூ கலர் அல்லது க்ரீன் கலர் ரெட் கலர் சாரியோடலாம் வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து லாங்கு, இது உங்களுக்கு ஷார்ட்டு. நீங்கள் இதையே ரெண்டு விதமாக பேர் பண்ணிக்கலாம். லாங் மட்டும் போட்டு கூட நீங்கள் சிம்பிளாக பேர் பண்ணுறதுனால பேர் பண்ணலாம். இது நீங்கள் செட்டாக அந்த மாதிரி போட்டு இப்போ ப்ரைடு உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு செட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் உங்களுக்கு இது நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்குது. ஒரு லாங் வந்துருச்சு, ஒரு ஷார்ட்டும் இருக்குது. இது கூட பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஜிம்காவும் வந்துடும் உங்களுக்கு. இது ஒன்று இருந்துட்டாலே போதும், நீங்கள் அழகாக இதை உங்கள் சாரீ கூட வேர் பண்ணிக்கலாம். இதோட ஜிம்கா பாருங்கள். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எனக்கு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்காதுங்க. அதுவும் மேட் கோல்டில், பியூர் மேட் கோல்டு. இப்போ நிறைய பேர் வந்து சில்வர் சரி சாரீஸ் அப்புறம் காப்பர் சரி சாரீலாம் வேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஜுவல் நீங்கள் பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஃப்ரீ ஷிப்பிங்க. எங்கேயுமே இந்த ஒரு ப்ரைஸில் கிடைக்காது, மிஸ் பண்ணாதீங்க.
ஒரு லாங் வந்துடுது. லாங்கோட சைஸ் உங்களுக்கு நல்லா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வரும். பின்னாடி ரோப் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் நல்லா இறக்கி போடலாம். அதே மாதிரி ஒரு ஷார்ட்டு, இதுக்கு வந்து ஒரு ஜிம்கா. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. அப்படியே உங்களுக்கு வேணும்னாலும் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். Eight fifty free shipping. ரொம்ப அழகான ஒரு செட்டுங்க. நீங்கள் வந்து ஒரு ஜுவல் வாடகைக்கு எடுக்கணுன்னா கூட உங்களுக்கு எப்படியும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் கேட்பாங்க. நீங்கள் ஒரு எட்நூற்றம்பது ரூபா போட்டு நீங்கள் இதை ஒரு செட்டு வாங்கி வச்சுக்கிட்டா போதும், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு செட்டு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜடவில்லை. இதில் இந்த மூணு டிசைன் இருக்குங்க. மூணு டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது மேட்டில். இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் நான் ஒன்று எடுத்து உங்களுக்கு. இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா டைட்டாக ஜடை பின்னிட்டு ஜடையில் பூ வைக்கிற இடத்துல நல்லா சொருவி விட்டாலே இது ஒரு நல்ல லுக்கு கொடுக்கும். இந்த ஃபங்க்ஷன் டைம்லலாம் வேர் பண்ணுறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடுது. இப்போ இந்த இருக்கிற டிசைன் பார்த்திங்கன்னா இந்த மூணு டிசைன் இருக்குது. இந்த மூணில் எது வேணால் வரும், நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. One fifty free shipping. இது ஒரு டிசைன், அதுக்கப்புறம் இது ஒன்று, அதுக்கப்புறம் இந்த டைப்பில் ஒன்று வருது. கீழே இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரு ஆஃப் ஜிம்கா தொங்குறது அழகாக இருக்குங்க. நீங்கள் சடை பின்னி போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே ஜடை வெளியிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக ஒரு ஷார்ட் ஹேர் இருக்கிறவங்க அழகாக இந்த மாதிரி போட்டு ஜடையில் வச்சா ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்லா லென்த்தியாக இருக்கிறவங்க எட்டு வில்ல விற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இது ஒரு த்ரீ மூணு வில்ல மட்டும் வரும். கீழே இந்த மாதிரி ஒரு ஜிம்கா வந்துடும். இதுவும் நீங்கள் சடை பின்னிட்டு இந்த மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி கொக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூணு டிசைன் இருக்குது. இந்த மாதிரி ஒரு லக்ஷ்மி அம்மன் பேட்டர்னில் இருக்குது. அதே மாதிரி இது ஒன்று, அதிலே இது ஒரு டிசைன். இந்த மூணுமே பார்த்திங்கன்னா each two fifty free shipping. Two fifty free ஷிப்பிங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மேட் கோல்டுலேயே வரக்கூடிய லாங் அப்புறம் ஹாரம், இது ஷார்ட்டு. லாங்கோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்து உள்ளது. பேக்கில் இந்த மாதிரி ரோப்போடு வந்துடும்.
இது லாங், அதிலே இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட் ஃபுல்லாக உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடே வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு செட்டு. இது ஷார்ட். இதுக்கு வந்து இந்த ஜிம்காவோடே வந்துடும். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன். இப்போ ஃபைவ் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு போட்டிருக்குதுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு செட்டு தான் இருக்குது. Five double nine free shipping. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ஜிங்க் மெட்டீரியல். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே உங்களுக்கு காப்பர் மெட்டீரியல், ரீவேல்யூ உள்ள மெட்டீரியலுங்க இது. இதில் வந்து இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் மல்டி ஸ்டோனில் லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து டபுள் நைனில் பால் டைப் செயின் கொடுத்துருக்காங்க. அப்படியே ரியல் மேட் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்கும். பேக்கில் உங்களுக்கு இந்த மாதிரி ரோப்போடே வந்துடும். இதோட ஜிம்கா, இதோட நார்மல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வரும். இப்போ ஆஃபரில் thousand five fifty free shipping. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸுக்கு எப்பயுமே கிடைக்காதுங்க. இது எல்லாமே அண்டர் காஸ்ட்டு தான். ஏன்னா எல்லாமே சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால கிளியர் பண்ணுறதுக்காக இந்த ஆஃபர் போட்டிருக்கு. ஒரு நார்மல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி, ஆஃபர் ப்ரைஸில் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அதிலே இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்திருக்குங்க. கொஞ்சம் டாலர் நல்ல பெரிய சைஸாகவே இருக்கும். கீழே அந்த மாதிரி ஹேங்கிங்கோடு வந்துட்டு மல்டி ஸ்டோனில் இருக்குது. இதுவும் உங்களுக்கு ரெண்டு லைன் பால் டைப் செயினோட வந்துடும். பேக்கில் ரோப்போடு வந்துருங்க. இதோட ஜிம்கா நல்லா அழகான ஒரு ஜிம்கா. உங்களுக்கு இந்த ஜிம்காவே உங்களுக்கு தனியாக வாங்கும்போது ஃபோர் ஃபிஃப்டி இந்த ரேஞ்ச் வரும் இந்த ஜிம்காவோட சேர்த்து. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி வரும். இப்போ ஆஃபர் ப்ரைஸில் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் போட்டிருக்குங்க. இதுவும் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Thousand six fifty free shipping. Next one பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் மெட்டீரியலில் வரக்கூடிய லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின். இதுக்கு இந்த மாதிரி ஒரு டாலர் கொடுத்துருக்காங்க மல்டி ஸ்டோனில். பாதி வரைக்கும் உங்களுக்கு ஃபோர் லைனில் பால் வந்து அதுக்கப்புறம் ஒரு லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு மயில் டிசைனில் வந்திருக்கும். இது வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். நிறைய பேர் இதை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. பேக்கில் உங்களுக்கு ரோப் வந்துடும். நீங்கள் வளையம் போட்டு வாங்கிறதுனால வாங்கிக்கலாம். நல்ல ஒரு இதுங்க நெக் செட்டு. இதோட லென்த் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். இதுக்கான ஜிம்கா ரொம்ப அழகான ஒரு ஜிம்கா.
ஜிம்காவே நல்லா ஒர்த்து. இதோட மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பர். இதோட actual price two thousand four hundred. இந்த ரேஞ்சுக்கு தான் நம்ம போட்டிருந்தோம். இப்போ இதில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் இதை நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துடலாம். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில். Five zero two one five zero two thousand one fifty free shipping. அதுவும் இது எல்லாமே அண்டர் காஸ்ட்டுங்க. இதுக்கப்புறம் எங்கே எப்பயுமே இந்த ரேட்டுக்கு கிடைக்காது, மிஸ் பண்ணாதீங்க. ஜிம்கா நல்லா உங்களுக்கு வெயிட்டாக பார்வையாக பெருசாக இருக்கும். நீங்கள் சிம்பிளாக அந்த ஜிம்கா மட்டுமே பேர் பண்ணாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் உங்களுக்கு புஷ்பேக் பட்டனோட தான் வரும். இதுக்கும் உங்களுக்கு பேக்கில் ரோப் வந்துடும். நீங்கள் வேணும்னா செயின் போட்டு வாங்கிக்கலாம். Two thousand one fifty free shipping. இப்போ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கெம்பு ஸ்டோனில் வந்திருக்கு. இந்த மாதிரி பாதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு டெ செவன் இன்ச்சஸ் வரைக்கும் இந்த மாதிரி பால் வந்துடும். அதுக்கப்புறம் அம்மன் உருவம் வந்துட்டு பேக்கில் உங்களுக்கு எலிஃபண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபுல்லாக கெம்பு ஸ்டோனோடய வந்திருக்கு. இது வந்து இதோட ஜிம்கா. இதுவும் உங்களுக்கு two thousand one fifty free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். திரும்ப இந்த ஆஃபர் ப்ரைஸுக்கு கிடைக்காதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two one five zero free shipping. ரொம்ப அழகான செட்டு பாருங்கள். இதுவும் உங்களுக்கு திருகாணி புஷ்பேக் பட்டனில் வந்துடும். Two one five zero free shipping. பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு லாங் ஹாரம் தாங்க. இது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மேட் ஃபினிஷ்லேயே இருக்குது பாருங்கள். மல்டி ஸ்டோன்லேயே ஃபுல்லாக செயின் ஃபுல்லாக வந்துடும். இது பேக் சைடு வியூ. இதோட மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் மெட்டீரியல். லென்த்து உங்களுக்கு இது டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் உள்ளது. இதோட ஜிம்கா இதுலேயும் ஒரு பீஸ் தாங்க இருக்குது. Thousand hundred free shipping. இந்த ரேட்டுக்கெலாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து சித்திரை வருடப்பிறப்பு வரைக்குமே இந்த offer price இருக்கும். அதுக்குள்ளே வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். Thousand hundred free shipping. Next இது பாருங்கன்னா இது நெக்ஸ்ட் ஒன். இது நம்ம சேனலை எப்பயுமே எவர் கிரீனுங்க. நம்ம சேனல் ஆரம்பித்ததுலேருந்தே ரொம்ப நல்ல மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மேட் ஃபினிஷ் ஆரம். டாலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு த்ரீ லைனில் பால் டைப் செயின் வந்துடும். இதோட லென்த்து உங்களுக்கு twenty four inches chain length, டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும் லென்த்து. பேக்கில் இந்த மாதிரி ரோப் வந்துடுதுங்க. உங்களுக்கு செயின் வேணாலும் நீங்கள் செயின் போட்டு வாங்கிக்கலாம். இதோட பேக் சைடு வியூ. இதோட பேக் சைடு வியூ பார்க்கும்போதே தெரியும் இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு.
காப்பர்ன்றதுனால தாங்க இந்த ரேட்டு. நம்ம ரேட்டு கம்மியில் பார்த்தோன்னா ஜிங்க்கில் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு காப்பர் அப்படியே ரியல் மேட் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ஜிம்கா பாருங்கள். இது உங்களுக்கு புஷ்பேக் பட்டனோட வந்துடும். நிறைய பேர் இது நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ இதை நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் இந்த ப்ரைஸ்க்கு நம்ம கொடு கொடுத்துட்ருந்தோம். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா two four five zero two thousand four ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருந்தோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸில் அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். Two five two thousand two fifty two thousand two fifty free ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு செட்டுக்கிட்டே இருக்குது. யாருக்கு வேணுமோ அப்படியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். திரும்ப இந்த ரேட்டுக்கு இந்த செட்டு கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த செட்டு வேணும்னா நம்ம ஆர்டர் கொடுத்து தான் செஞ்சிட்ருக்கோம். ஆர்டர் கொடுத்து செஞ்சு வாங்கி உங்ககிட்ட கொடுத்துட்ருக்கு. அப்படியே உங்களுக்கு ரியல் மேட் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்கும். இது எப்படி இதை நீங்கள் கோல்டில் எடுக்கணுன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு சவரனாக தான் ஆகுங்க. வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு லைஃப் பூரா அப்படியே கிடக்கும். இது கருக்கிறது, இந்த மாதிரி வெளுக்கிறது இதெல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. அப்படியே லைஃப் லாங் உங்களுக்கு இதே மாதிரி இருக்கும். Two thousand two fifty free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி காமிச்சிருக்கக்கூடிய மேட் ஃபினிஷ் எல்லாமே உங்களுக்கு சித்திரை வருடப்பிறப்பு வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்குங்க. அதுக்குள்ளே யாருக்கு வேணுமோ உங்கள் ஆர்டரை புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட Kurinji Jewels YouTube சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணி நல்லதாக ஒரு கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.